வணக்கம். குரோதி வருட நல்வாழ்த்துக்கள். துலா ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருப்பதால் வர பதினைந்தாம் தேதி வரை குரு உங்களுக்கு பார்வை இருப்பதால் நோய் நொடிகள், சில பிரச்சனைகள், ஆறாம் இடம் அப்படின்னு சொல்றது எதிரிகள், இது எல்லாம் உங்களுக்கு அந்த குரு பார்வையில் தனித்து கொடுப்பார். அப்போது நல்லது நடக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதிக்குள்ள கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். ஆறாம் இடம்ன்றது நோய் நொடி மற்றும் சத்ரு, சத்ருன்னா பகை அப்படின்னு சொல்றது. அதனால் பகை உங்களுக்கு இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நேரம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றது உங்களுடைய லக்னம். காசு பணத்துலையும் அதே மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, வெளிப்படையாக பேசாதீங்க, கொஞ்சம் மறைச்சு பேசுங்க அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு கொடுத்துடலாம். அந்தஸ்து பதவி அப்படின்னு சொல்றது உங்களுக்கு இப்போ கொஞ்சம் உயரத்துக்கான கொஞ்சம் நேரம் இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். அஞ்சாம் வீடான உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ரொம்ப நல்லா இருக்கார். அதாவது இந்த துளாராசிக்காரர்கள் திருமணமாகி குழந்தை இல்லாதவர்கள் இப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றதும், துளாராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் இப்போ திருமணம் ஆக வேண்டிய நேரமும் கைகூடி வரும் அப்படின்னு சொல்றதும் இப்போ நல்லா இருக்கு. அதே மாதிரி ஆறு குடிவன் ஏழுல வருவதால் திருமணம் ஆனவங்களுக்கு, அதாவது ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பும், பெண்களாக இருந்தால் கணவனுக்கு உடல்நிலை பாதிப்பும் இப்போ உண்டாகும். கொஞ்சம் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இப்பொழுது பார்த்துக்கோங்க. ஏழாம் இடான செவ்வாய் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் இருப்பதால் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்றதும், குழந்தைகள் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்கும், குழந்தைகள்னால நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த ஏழாம் வீட்டுக்குரியவன். பத்தாம் இடம் நல்ல தொழில் மாற்றம், பதவி, உத்தியோகம் அப்படின்னு சொல்றது எல்லாத்துலேயுமே இப்போ ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கான நேரமும் இப்போ இருக்கு. உத்தியோகம் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம், அது ரொம்ப நல்லா இருக்கும். குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பன்னெண்டாம் வீட்டில் உங்களுக்கு கேது இருப்பதால் ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு சொல்றது உங்களுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி குலதெய்வம், இஷ்ட தெய்வம், முன்னோர்கள் வழிபாடெல்லாம் இப்போ நீங்கள் எடுத்து செய்யலாம். ஒரு கோயிலுக்கு திருப்பணி அப்படின்னு சொல்றது ஏதாச்சும் செய்யலாம். அதனால கோயிலில் எங்காவது எண்ணெய் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த கோயிலில் எது வேணுமோ அது நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றது இம்மாதத்தின் பலன் உங்களுக்கு வந்திருக்கிறது. அதனால் பார்த்துருங்க. மொத்தத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.